ஒன்று உங்கள் அப்பா, உங்கள் அத்தா, அப்புறம் நீங்கள் ரெண்டு பேர் எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன்.
திண்டுக்கல் ஆணவ படுகொலையில் வெளியான முக்கிய ஆடியோ.
உன் கண்ணை புட்டி பல்லு கில்லெல்லாம் சுத்தியில வச்சு ஒட்டு, உன் காலு கையை எல்லாத்தையும் தனித்தனியா.
காதல் திருமணம் செய்ததை எதிர்த்து ஏற்கனவே ரவிச்சந்திரனுக்கு வந்த மிரட்டல்.
உன் அப்பா ஆத்தாலும் அதே மாதிரி தான் படுவாங்க. உன் அப்பா ஏதோ ஆஸ்பத்திரியில் இருக்கானாம்ல, உன் வீட்டு பொம்பளையாள் இருக்கா, திடீர்னு மொண்டை அடிச்சு கீழே
வெளியாகியுள்ள பரபரப்பு ஆடியோ.
எப்படின்னாலும் நீ எங்க இருந்தாலும் உன்னை நான் நிம்மதியா இருக்கவே விட மாட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு ஒவ்வொரு அடியா வரப்பதான் உங்களுக்கு தெரியும். ஒன்று உங்க அப்பா, உங்க அத்தா, அப்புறம் நீங்க ரெண்டு பேரு எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன். உன்னை நான் எப்படினாலும் தேடி கண்டுபிடிச்சாலும் ஒன்று தான். உன் கண்ணை புட்டி பல்லு கில்லெல்லாம் சுத்தியில வச்சு ஒட்டு, உன் காலு கையை எல்லாத்தையும் தனித்தனியா எல்லாம் நீ எவ்வளவு நரக வேதனையில அவ்வளவு நரக வேதனையில உன்னை பண்ணா. ஏதோ சும்மா நீ யாரு இருந்து என்னன்னு தெரியாம உன் பாட்டு அசால்ட்டா தூக்கிட்டு போயிருக்க. உன் அப்பா ஆத்தாலும் அதே மாதிரி தான் படுவாங்க. உன் அப்பா ஏதோ ஆஸ்பத்திரியில இருக்கானாம்ல, அடுத்து நான் அங்கே பாத்துக்கிறேன். நாளைக்கு காலைல உங்க அப்பான்ட்ட பேசு சரியா? உன் அப்பா இருக்கானா இல்லையான்னு ஃபர்ஸ்ட் கேட்டுக்கோ நல்லா. உன் வீட்டு பொம்பளையாள் இருக்கா, திடீர்னு மொண்டை அடிச்சு கீழே வரலாம் இல்லையா, ஒருத்தவங்களுக்கு கை உடையலாம், இல்லை கால் உடையலாம், இவ்வளோ நடக்கலாம். நீ நாளைக்கு உன் குடும்பத்துக்கு ஃபோன் போட்டு கேட்டியாக்கும் உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் கிடைக்கும். உங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும் வந்து என்ன செய்யணுமோ பாவம் செஞ்சுட்டு போயிடுறா தம்பி.